Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற சங்கர நாராயணன் கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த திருக்கோயிலில் இறைவன் பார்த்தீங்கன்னா சங்கரலிங்க சுவாமி, இறைவி வந்து கோமதி அம்மாள். ஸோ இந்த கோயிலில் முக்கிய நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி தபசு. ஸோ ஆடி மாதத்தில் வர நிகழ்வான ஆடி தபசு ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருவிழாவாக இங்கே கொண்டாடுறாங்க. ஸோ இந்த கோயிலோட தல வரலாறு நான் சொல்லிட்டு வரேன், நீங்கள் அப்படியே இந்த வீடியோவில் பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்து புராணங்களின்படி இந்த அம்மன் வந்து சிவனை வேண்டி ஊசி முனை மேலிருந்து தவம் செய்யும் யோகினி. சங்கன் பதுமன் என்ற இரு நாக மன்னர்களிடையே சண்டை வந்து பெருசாக வலுப்பெறுது. ஸோ சங்கன் வந்து தன் கடவுளான சிவனையே அதிக ஆற்றல் உள்ளவர் என்று கூறுறாங்க. பதுமன் வந்து தாம் விரும்பும் கடவுளான வந்து திருமால் வந்து மிக சக்தி வாய்ந்தவர்னு கூற. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதத்தில் வந்து சண்டை வருது. ஸோ இதனால் வந்து அம்மனிடம் போய் நம்ம வந்து முறையிடுறாங்க. ஸோ யார் வந்து பெரியவங்க, சிவனா இல்லை நாராயணனான்றது வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இறைவன் முழு வடிவத்தை உலகத்துக்கு உணர்த்த வேண்டும் வந்து அம்மன் வந்து சிவனை வந்து முறையிடுறாங்க, சிவன் கிட்ட போய் சொல்கிறாங்க. ஸோ அந்த சிவன் வந்து சங்கர நாராயணர், சங்கரன்னா சிவன், நாராயணா திருமால் காட்சி அளிக்கிறாங்க மக்களுக்கு. ஸோ இருவருமே சமம், அதாவது சிவனும் திருமாலும் ரெண்டுமே ஒரே அர்த்தத்தினால இருக்கிறவங்க தான், ஒரே கருணை தான் மக்களுக்கு புரியுறாங்கன்றதை காட்டுறதுக்காக இந்த சிவன் திருமால் இணைந்து சங்கர நாராயணன் தோற்றத்தால் உணர்த்தப்பட்டது. ஸோ நாகர் இருவருமே இறைவனை வழிபட்டு கோமதி அம்மனுடனே அங்கே தங்கிடுறாங்க. ஸோ நாகங்கள் வந்து அந்த அம்மனுடன் குடியிருப்பதால் இந்த தேவியை வணங்குவதன் மூலம் பயத்தை போக்கலாம். இங்குள்ள புற்றுமண் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஸோ இந்த புற்றுமண் எல்லாரும் வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க, திருநீற்றாகவும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆடி தபசு இங்கே வந்து வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க. இந்த ஆடி தபசு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தின் உத்தரநாட நாளில் வந்துன்னு பார்த்தீங்கன்னா சங்கர நாராயணன் கோமதி அம்மனுக்கு வந்து சங்கன் பதுமன் ஆகியோருக்கு வந்து காட்சி அளித்த நாளை நினைவு கூடும் விழாவாக வந்து இந்த விழா வந்து இந்த ஆடி மாதத்தில் கொண்டாடப்படுது. ஸோ இங்கே வந்து ரொம்ப வெகு விமர்சையாக வந்து இந்த ஆடி தபசு விழா நடைபெறுது. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் இன்னும் என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம்.